மத்திய அரசின் பொது விநியோக திட்டத்தில் தமிழக நியாய விலைக் கடைகளில் கொடுக்கப்படக்கூடிய உரிமைக்கான இலவச அரிசிகள், அந்த அரிசிகளில் பச்சை அரிசியாக இருக்கும், புழுங்கல் அரிசியாக இருக்கும், ஏனைய எண்ணெய்களாக இருக்கலாம், மற்ற மசாலா பொடிகளாக இருக்கலாம். இது எப்பொழுதும் காலம் காலமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நமது தமிழகத்திலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் உற்பத்தி செய்யக்கூடிய நெல் ரகங்களில் சத்துக்கள் குறைவாக இருக்கிறது. அதனால் இரும்புச்சத்து பற்றாக்குறை, ஃபோலிக் ஆசிட் பற்றாக்குறை, ஏனைய நுண் சத்துக்கள் பற்றாக்குறை, இவைகள்லாம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால் கரு வளர்ச்சி ஏற்படவில்லை, இரத்த சோகை ஏற்படுகிறது, பெண்களுக்கான ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது, ஆண்களுக்கான வீரியம் இல்லாமல் போகிறது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவில் செறிவூட்டப்பட்ட அரிசியை பொது விநியோக திட்டத்தில் வழங்க இருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் அறிவிப்பு வந்து கொண்டிருக்கும் இந்த நல்ல வேளையிலே என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், ஏன் எதற்காக செறிவூட்டப்பட்ட அரிசிக்காக நாம் கையை ஏந்த வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு பல பருவகால சூழ்நிலைகளையும் ஒருங்கே இணைக்கப்பட்ட இந்தியாவில் தனித்துவமான தமிழகத்தில் நமக்கான வாழ்வியல், நமக்கான சூழ்நிலை, நமக்கான பாரம்பரியம், நமக்கான மேம்படுத்தப்பட்ட ஒரு வரலாறு இருக்கும் பொழுது நாம் உணவு பற்றாக்குறை, உணவு பஞ்சம், வாழ்வியலில் பஞ்சம் வருகின்ற காரணத்தினால் இரத்த சோகை, கருவளர்ச்சியில் போலிக் ஆசிட் பற்றாக்குறை, மூளை நரம்பு மண்டலம் பாதிப்பு, இப்படி அவற்றிற்காக ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு செறிவூட்டப்பட்ட அரிசியினை மத்திய அரசு வழங்க இருக்கிறதை நினைத்து வேதனையாக இருக்கிறது. செறிவூட்டப்பட்ட அரிசி என்றால் அரிசியை மாவாக அரைத்து அதை குருணைகளாக மாற்றி அதில் 1:100, அதாவது 1 டன் அந்த சத்துக்கள் நிறைந்த அரிசி குருணைகளை 100 டன் அரிசியோடு கலந்து விநியோகிப்பதாக அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்கிறது. இந்த விளக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏனென்றால் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் எல்லாம் அதை வரிந்து கட்டி கொண்டு மாவட்டம் தோறும் செறிவூட்டப்பட்ட அரிசியில் செய்யப்பட்ட உணவு பண்டங்களை மக்களுக்கு வழங்கி, செறிவூட்டப்பட்ட அரிசியை சாப்பிட்டால்தான் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியும், கரு வளர்ச்சி அடையும், இரத்த சோகை இல்லாமல் பெண்கள் இருப்பார்கள், ஃபோலிக் ஆசிட் கரு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது, ஏனைய நோய்களும் வராமல் இருக்கும் அப்படி என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் தருமபுரி மாவட்டம், நமது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ஏனைய மாவட்டங்களில் இந்த விழிப்புணர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தின் செய்தி துணுக்குகளில் அதை பார்த்தேன். நான் சொல்வதெல்லாம் இனிவரும் காலங்களில் இந்த மாவட்டங்களை ஆள்வதற்கு ஒரு விவசாயி வந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் விவசாயிக்குத்தான் இந்த மண்ணை பற்றியும் மக்களை பற்றியும் இந்த நீரை பற்றியும் நிலத்தை பற்றியும் காற்றை பற்றியும் பல்வகை உயிரினங்களை பற்றியும் அக்கறை உண்டு. அந்த மாகாணத்திற்கு உள்ள வாழ்வியலை எளிமையாக எடுத்துச் செல்லலாம் என்பது ஒரு கற்றறிந்த உண்மை. இந்திய ஆட்சிப்பணியில் கற்று வருபவர்கள் அவர்கள் கல்வி திட்டத்தில் ஒழுங்கான பாடத்திட்டத்தை படிக்காத காரணத்தினால், எந்த ஒரு இயற்கை பேரறிவும் நுண்ணறிவும் இல்லாத காரணத்தினால் அவர்கள் எதை அரசாங்கம் சொன்னாலும் அது மக்களுக்கு தீங்கு விளைவிப்பது என்பதை உணராத காரணத்தினால் அவர்கள் அதை மக்களுக்கு படையலிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கை இந்தியாவின் சார்பாக உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் வேண்டுகோள் வைக்கின்றேன். தயவு செய்து இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளே, இந்திய காவல்பணி அதிகாரிகளே, நீங்கள் எல்லாம் நமது வீட்டு பிள்ளைகள். உங்களை நான் வேறுபாடாக பார்க்கவில்லை, நான் உங்கள் வீட்டு பிள்ளை. ஆக இந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். எங்கேயோ ஒரு அயல்நாட்டு கொள்கையில அயல்நாட்டு அறிஞர்கள் படித்தவன் பாட்டம் கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டம் கெடுத்தான், அதை இந்த படித்தவனை எழுதுனவனை கொண்டு வந்து கொடுத்த ஆய்வறிக்கையை அப்படியே கடைபிடிச்சவன் நாட்டை கெடுத்தான் அப்படிங்கிற மாதிரி மக்களை ஆளக்கூடிய அரசு ஆளுமை மிக்க அமைச்சர் பெருமக்கள் நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம மண்ணுக்கு என்ன தேவை, நம்ம மக்களுக்கு என்ன தேவை? நம்மளுக்கிட்ட இருக்க பாரம்பரியமிக்க அரிசிகள் இருக்கு, பாரம்பரியமிக்க நெல் இருக்கு. ஓராண்டு உற்பத்தியை பெருக்கி அதை மக்களுக்கு கொடுத்தோம்னா சிறப்பா இருக்கும். வேதி உப்புக்கள் என்றும் ஆபத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரிசியை அரைத்து மாவாக்கி விட்டால் அதனுடைய கட்டமைப்பு சிதறி போய்விடும். அந்த கட்டமைப்பை மறுபடியும் வேதி உப்புக்களை கொண்டு மறுபடியும் குருணைகளாக்கி அதை அரிசிகளோடு கலந்து கொடுக்கும் பொழுது இந்த வேதி உப்புக்களானது ஒரு மனித வளத்தின் இயற்பியலை, வேதியியலை, உயிரியலை, அப்ப இயக்க ஆற்றலில் இயற்பியலையும் வேதியாற்றலில் வேதியியலையும் உயிராற்றலில் அங்கே உயிரியலையும் பாதிக்கும் பொழுது அது அனைத்து நிலைகளிலும் பாதிக்கும், அனைத்து வகையான வாழ்வியலையும் பாதிக்கும் என்பதை புரிந்து கொண்டு செறிவூட்டப்பட்ட அரிசி நமக்கு தேவையில்லை. நீங்கள் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக வாங்குங்கள், ஏனைய நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக வாங்குங்கள், ஏனைய துறைகள் மூலமாக கூட வாங்குங்கள். விவசாயியும் வளர்வார்கள். அந்த விவசாய உற்பத்திக்கான நிலங்களும் வளரும். இந்த நிலங்களும் அங்கே மதிப்பு கூடும் பொழுது நிலத்தடி நீர்மட்டம் உயரும். வாழ்வியலில் அங்கே இந்த நெல், பாரம்பரிய நெல் உற்பத்தி செய்யப்படுவதால் வான்வெளி ரகசியங்கள் பல்லுயிர் பெருக்கங்களோடு நிலைக்கப்படும். கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை ஏற்படாது.
இப்படி ஒரு உயிர் சுழற்சி, கோழி இனங்களுக்கு சிறந்த உணவு கிடைக்கும், ஏனைய பறவை இனங்களுக்கு சிறந்த உணவு கிடைக்கும், பல்லுயிர் பெருக்கத்தில் வெட்டு விழுகாது, உணவுச் சங்கிலியில் வெட்டு விழுகாது. இப்படி ஒரு பன்முகத்தன்மையான பயோடைவர்சிட்டியை நாம் கட்டமைக்கும் பொழுது மிக பெரிய ஆளுமையும் அந்த நோயில்லாத வாழ்வியலும் இளைய தலைமுறையும் மீட்டெடுக்கக்கூடிய மீண்டு உருவாக்கத்தில் பிறப்பை ஒழுங்குபடுத்தி பெருமையோடு வாழ்வோம், தமிழர் என்று சொல்லி தலை நிமிர்ந்து வாழ்வோம். ஆகவே அமைச்சர் பெருமக்களே, அத்துணை அதிகாரிகளே, நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், நமக்கு செறிவூட்டப்பட்ட அரிசி தேவையில்லாத விஷயம். எதை செஞ்சாலும் விவசாயிகள்கிட்ட செய்யுங்க. ஏன்னா படைத்தவன் கடவுள் என்றால் விதைத்தவன் தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய விவசாயிகள் உலகம். ஆகவே விவசாயிகள் உலகத்தை போற்றுங்கள், விவசாயத்தின் உற்பத்தியை பெருக்குங்கள், பாரம்பரியம் போற்றும் நமது பாரம்பரிய ரகங்களை மீட்டெடுத்து பாரம்பரிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்வதன் மூலம் நோயில்லாத வாழ்வியலை செல்வச் செழிப்போடு நாம் அடைய முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி, செறிவூட்டப்பட்ட அரிசி நமக்கு வேண்டாம். நன்றி. உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நல்லா வந்திருக்க.